மோக்ஷம் அடையிறது அப்படின்னா என்ன? மோக்ஷம் அப்படின்னா என்ன? ஒரு ஊரா, ஒரு தோட்டமா, ஒரு மாளிகையா, ஒரு கட்டடமா, ஒரு உலகமா? மோட்சம் அடையிறது, மோட்சத்துக்கு போனார் அப்படின்றது என்ன அப்படின்னா, நம்மாழ்வாருடைய 8ஆம் 10 பாசுரம், தத்துவ ஞானி நம்மாழ்வார். அவர் என்ன சொல்றார்? ஆத்மாக்குள்ள இருக்க வேற்றுமை முதல்ல போகணும். நான் மனிதன், நாய், பன்றி, மரம், அந்த வேற்றுமையே போய் ஒரு ஒற்றுமை உணர்வு வரணும். ஒற்றுமை உணர்வு வந்தப்புறம் இந்த ஆத்மாவை தாங்குவது பரமாத்மா அப்படின்ற ஒரு உணர்வு வந்தால் அந்த நிலைதான் மோட்சம் அப்படின்றார் ஆழ்வார். அது ஒரு போய் சேரக்கூடிய இடம் இல்லை, அது ஒரு உணர்வு. வேதாந்திகளை கேட்டாக்கா அறிவே மோட்சம் அப்படின்னு, ஞானம். மோக்ஷம் அப்படின்னா வடமொழி, அது வடமொழியிலேருந்து ஒரு சம்ஸ்கிருத மொழியிலேருந்து வந்தது மோக்ஷம் அப்படின்ற ஒரு வார்த்தை. விடு, விடுதலை, அந்த விடுதலையே மோக்ஷம். எதுலேருந்து விடுதலை? சம்சாரத்திலேருந்து விடுதலை. எது எல்லாத்தையும் ஒன்னா பார்க்குற ஒரு குணம் வரணும் எல்லா ஆத்மாவையும் அப்படின்னா, இதுக்கு உதாரணமாக வெயிலையும் நிழலையும் சொல்லலாம். வெயில்ல வழியில நிற்கக்கூடிய ஒரு பொருளானது நிழலை உண்டாக்குகிறது. நிழலுக்கு ஏற்பட்ட தடை அல்லது குறை அப்படின்னு நிழலை சொல்லலாம். வெயிலுக்கு வடிவம் கிடையாது, அது வழிவிட்ட இடத்தெல்லாம் பிரகாசமா இருக்கும். நிழலுக்கு வடிவம் உண்டு, அது இந்த ஒளிப்பொருளான வெயிலின் குறையாகத்தான் நிழலா பார்க்கணும். வெயில் தான் நிழலாருது. ஒரு குறையும் தடையுமின்றி நின்றால் வெயில் நன்றாக ஒளி வீசும். தடைப்பட்ட இடத்தில்தான் நிழல் தோன்றுகிறது. ஜீவாத்மா தான் நிழல், பரமாத்மா தான் வெயில். இந்த நிழலை தான் நிஜம்னு நம்ம நினச்சிக்கிறோம். இந்த நிழல் விலகினா பிரகாசம், வெயில் தோன்றும். நிழலுக்கு காரணமும் அதன் உண்மை பொருளாக இருப்பது வெயில். நிழலை போல ஜீவாத்மா, வெயிலை போல பரமாத்மா. ரெண்டும் உண்மை, இரண்டும் ஒன்று. இதற்குள்ள வியாபித்து நிற்பவன் பரமாத்மா. இதுதான் ஞானத்தில் ஞானம் அப்படின்னு சொல்றான். மோக்ஷம். மோக்ஷம் அப்படின்னா விடுதலை, அது ஒரு உணர்வு. இது ஒரு ஊரோ இல்லை கட்டடமோ மாளிகையோ தோட்டமோ ஒரு இடமோ உயிர் போனப்புறம் போகிற இடம் ஒரு இடமோ இல்லை. இந்த உலகத்திலேயே இப்பவே இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதைத்தான் ஆழ்வார் 8ஆம் பத்துல ரொம்ப அழகாக சொல்றார் அவர். அதுவே வீடு பேற்று இன்பம் தானும் அது தேறி எதுவேதானும் பற்றின்றி ஆதும் இலிகள் ஆகிற்கில். அதுவே வீடு வீடு பேற்று இன்பம் தானும் அது தேராது எதுவே வீடு ஏது இன்பம் என்று எய்த்தார் எய்த்தார் எய்த்தாரே. 8ஆம் பத்துல 7வது பாசுரம். அதே 8ஆம் பத்துல 6வது பாசுரத்துல ஞானத்தை, இந்த மோட்சத்தை பத்தி சொல்லும்போது, நன்றாய் ஞானம் கடந்து போய் நல் இந்திரியம் ஈர்த்து போய், நன்றாய் ஞானம் கடந்து போய் நல்லிந்திரியம் எல்லாம் ஈர்த்து ஒன்றாய் கிடந்த அரும்பெரும் பாழ் உலப்பில் அதனை உணர்ந்துணர்ந்து சென்றாங்கு இன்ப துன்பங்கள் செட்டு களைந்து பசையற்றால் அன்றே அப்போதே வீடு, அதுவே வீடு வீடாகுமே. அதுதான் வீடு, வீடு பேற்று. வேற்றுமையை கலர்வது, எல்லா ஆத்மாவும் ஒன்று என்று உணர்வது, பரமாத்மா வியாபித்திருப்பது, அதுதான் வீடு, அதுவே வீடு பேறு. அது எது வீடு ஏது இன்பம் அப்படின்னு கேட்கிறாள். எய்த்தார் எய்த்தார் வீடு பேற்றை அவர் அடைந்தாரே அப்படின்னு நம்மாழ்வார் மோட்சத்தினுடைய நிலையை பற்றி சொல்கிறார். பரம பொருளுக்கும் பரமாத்மாவுக்கும் நமக்கும் உள்ள உண்மை சம்பந்தத்தை உணர்ந்தோமானால் இந்த உலகத்துல ஜீவனுக்கும் ஜீவனுக்கும் உள்ள, ஒரு ஜீவனுக்கும் இன்னொரு ஜீவனுக்கும் உள்ள வேற்றுமை உணர்ச்சி வந்து குறைஞ்சு போகும். எல்லா ஆத்மாக்களையும் பகவான் இருக்கார் அப்படின்னு நினைச்சாலே ஆத்மாவுடைய வேற்றுமை உணர்ச்சி போயிடும் அப்படிங்கிறார். இந்த ஆத்மாவுடைய வேற்றுமை உணர்ச்சி எப்படி போகும்னா, எல்லாருக்குள்ளேயும் பகவான் உறைந்திருக்கிறான். இது எப்படின்னா, ஒரு தூக்கத்திலேருந்து முழிச்சுக்கிற மாதிரி. ஒருத்தன் கனவு காண்றான், கெட்ட கனவு. அந்த கெட்ட கனவுனால் துக்கப்படுறான். அதுக்கு எது நிவாரணம் அப்படின்னா முழிச்சுக்கிறது தான் நிவாரணம். தூக்கத்திலேருந்து முழிச்சுட்டானா அந்த கெட்ட கனவுனுடைய துக்கம் போயிடும். சரி, தூக்கத்திலேருந்து விழிக்கலாம். தூக்கத்திலேருந்து விழுத்து கனவை அதை வந்து கனவுன்னு தெரிஞ்சு அவனுக்கு வந்து சரி நிவாரணம் கிடைச்சிரும். அதே மாதிரி இந்த ஆத்மாவை பிடித்து இழுக்கிறது அப்படின்னா வேற்றுமை உணர்ச்சி. நான் எனது, நான் வேற, மற்றவன் வேற, நான் வேற, நாய் வேற, பன்னி வேற, மரம் வேற அப்படின்னு நினைக்கிறது, எல்லாம் ஒன்று அப்படின்னு நினைக்கிறது, அதுலேருந்து முழிச்சுக்கணும். அதை தான் முழிச்சுக்கணும் அப்படின்னு சொல்ற. உபனிஷத்துக்கெல்லாம் விழிக எழு எழு எழுன்னு சொல்றாள், எழு எழு விழித்தெழு அப்படின்னு உபனிஷத்துல சொல்ல, என்னது முழி, நம்ம தூங்கிட்டா இருக்கோம் இல்ல, பின்னையே அவன் வந்து விழித்தெழுன்றா. இந்த உணர்விலிருந்து விழித்தெழணும். ஆத்மாவின் உயிராக நிற்பது பரமாத்மா அப்படின்ற ஒரு ஞானம் பெறுவது அந்த தூக்கத்திலேருந்து முழிச்சுக்கிற மாதிரி. இது இந்த தூக்கத்திலேருந்து கனவு காண்டா தூக்கத்திலேருந்து முழிச்சுட்டுடலாம். ஆனா இந்த சம்சாரம் அப்படின்ற ஒரு மாயையிலேருந்து அந்த பெருந்தூக்கத்திலேருந்து முழிக்கிறது ரொம்ப கஷ்டம். முதல்ல முழிச்சுக்கணும் அப்படின்ற ஒரு விருப்பம் முதல்ல மனசுல வரணும். அடுத்தது இந்த வேற்றுமை உணர்ச்சி, அந்த டிஸ்கிரிமினேட்டரி ஆட்டிடியூடு, எல்லா ஆத்மாவும் ஒண்ணுன்ற அந்த ஒரு உண்மை பரம்பொருளை உணர்வது. அந்த வேற்றுமை உணர்ச்சியில் அடிக்கடி நம்ம விழுவோம். அது காரணம் அறியாமை. அறியாமையினால தூண்டப்பட்டு நம்ம என்ன பண்றோம், நிறைய அனித்திய சுகங்களெல்லாம் அடைய விரும்புகிறோம். நிறைய அந்த சுகங்களை அடையணுன்றதுக்காக நிறைய காரியங்களை பண்றோம். விரும்பிய சுகங்களை அடையாததுனால, இல்லைன்னா சுகங்களை அடைந்து விட்டு அது இழந்ததுனால கோபம், துவேஷம், துக்கம் நம்ம உண்டாக்கிக்கிறோம். இதனால என்ன அர்த்தம் அப்படின்னா, முன்னாடி இருந்த அறியாமை இப்படியெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோமா, அதனால நம்ம அறியாமை இன்னும் ஜாஸ்தி ஆகும். தான் அப்படின்ற ஒரு அகங்காரம் ஜாஸ்தி ஆகும். தனது, தனக்கு அப்படின்ற அந்த பொருள் பற்று முன்னகட்டாலும் ஜாஸ்தி ஆகும். ஏன்னா அந்த வேற்றுமையிலேயே தான் நம்ம இருக்கோம்.
அந்த உண்மையிலேருந்து வர வர நம்ம என்ன பண்ணோம், ரொம்ப தூரம் போயிடுவோம் அந்த உண்மையை விட்டு. அப்படி போகாம உண்மையை அணுகுவதுதான் விடுதலைக்கு வழி. அதுக்கு என்ன வேணும் அப்படின்னா அடக்கம், சீலம் ரொம்ப அவசியம். பரம்பொருள் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுட்டு ஸ்ரத்தையோட தியானிக்கிறது ரொம்ப முக்கியம். காக்கை குருவியங்கள் ஜாதி, நீள கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம் அப்படின்னார் பாரதி. காக்கையும் குருவியும் எங்க ஜாதின்னு என்ன, காக்கையில இருக்க ஆத்மாவும் நானும் ஒண்ணுன்றார் பாரதியார். ஆத்மாவை பத்தி பாரதியார் ரொம்ப ரொம்ப எளிதாக சொல்லிட்டு போயிட்டார் அவர். கடலும் மலையும் எங்கள் கூட்டம் அப்படிங்கிறார் அவர். எல்லாத்தையும் ஆத்மாவை பார்க்கிறார் அவர். நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, நான் பார்க்குற இடத்தெல்லாம் நான் இருக்கேன் அப்படின்னு, எல்லா இடத்துலையும் ஆத்மா இருக்கு. நோக்க நோக்க களியாட்டம், சந்தோஷம், இன்பம், அதுதான் மோட்சம். உண்மையான மோட்சம் அப்படின்றது உயிரோடு இருக்கும்போது. மோட்சம் அப்படின்னு சொன்னாலே எல்லாரும் உயிர் போனப்புறம் நினச்சிக்கிறார். அந்த ஒரு நிலையை அடையும் போது மோட்சத்தை அடைகிறோம். துன்பம் இல்லை, எப்பொழுதும் இன்பம் பரமாத்மா கிட்ட. ஏன்னா வேற்றுமையை களைந்து விடுகிறோம், எல்லா ஆத்மாவும் ஒண்ணுன்னு நினைக்கிறோம். அடுத்து எல்லா ஆத்மாலையும் பரமாத்மா உறைந்திருக்கிறான்னு நினைக்கிறோம். அடுத்ததாக அப்படி இருக்கும்போது வேற்றுமை உணர்ச்சி தோன்றாது. வேற்றுமை உணர்ச்சி போக போக ஒரு ஒற்றுமை உணர்ச்சி பரமாத்மா, அந்த கிட்டத்தட்ட அகம் பிரம்மாஸ்மின்னு சொன்ன நம்ம ஆக முடியாது, கிட்டத்தட்ட நம்ம ஒரு பரமாத்மாவை ஆகி விடுகிறோம். அதுதான் ஒரு மோட்சமான நிலை அப்படின்னு நம்மாழ்வார் ஒரு பெரிய தத்துவ ஞானி. எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கா, கவிஞரும் கூட. ஆழ்வார் ஒரு பெரிய தத்துவ ஞானி. அவருடைய பாசுரங்களே சொல்றார், மோட்சம் அப்படின்றது ஒரு கட்டிடமோ தோட்டமோ மாளிகையோ போகக்கூடிய ஒரு உலகமோ இல்லை, அது ஒரு உணர்வு. அந்த உணர்வு இந்த ஆத்மாவுக்கு ஏற்படுவது உயிருடன் இருக்கும்போதே ஏற்படும் அப்படின்றார் ஆழ்வார்.